அப்பா அப்பா
ஏய் என்னப்பா?
அப்பா, கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு நம்ம அக்கவுண்ட்ல போட்டாங்களாப்பா.
ஏய் அப்படியாப்பா?
அப்பா, எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருச்சுப்பா.
ஏய் என்னப்பா சொல்ற, நிஜமாவா?
அப்பா
டேய் எந்திரா. நீ பாக்குறது, கேக்குறது, நினைக்கிறது எல்லாமே கனவு தான்டா, கனவு தான்டா.
கனவா?
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
பத்திரிகையாளர் சந்திப்புனாலே அல்வா சாப்பிட்ட மாதிரி உட்காந்து அடிச்சு விடுறது நம்ம ஆடோடைய வேலை. ஆனா நேத்து சிக்கி சீரழிஞ்சிருக்காப்புல, திக்கி திணறி இருக்கிறாப்புல, நொந்து நூடுல்ஸ் ஆயிருக்காப்புல. கெஜ்ரிவால் அவர்களுடைய கைதுக்கு பின்பு மற்ற நாடுகள் வெளிப்படையா இந்தியாவை கண்டிக்க ஆரம்பித்திருக்கிறது. இது இந்தியாவுக்கே அசிங்கம், நமக்கெல்லாம் கேவலம். வணக்கம் தோழர்களே. காவிகளுக்கு அடி மேல அடி, அடி மேல அடி, அடி மேல அடி இட்டியா விழுந்துட்டு இருக்குங்க. போற வர இடம்லாம் பொங்க வைக்கிறாங்க காவிகளை. நல்ல சம்பவமா நடக்குது. நேத்து ஒரு சம்பவம் என்ன தெரியுங்களா? நம்ம ஆட்டை பலி கொடுத்த சம்பவம் தான். அப்படி என்ன நினைச்சுன்னு கேக்குறீங்களா? பத்திரிகையாளர் சந்திப்புனாலே அல்வா சாப்பிட்ட மாதிரி உட்கார்ந்து அடிச்சு விடுறது நம்ம ஆடோடைய வேலை. ஆனா நேத்து சிக்கி சீரழிஞ்சிருக்காப்புல, திக்கி திணறி இருக்கிறாப்புல, நொந்து நூடுல்ஸ் ஆயிருக்காப்புல. அப்படி என்ன நடந்துச்சு? ஒரே கேள்விதான். அண்ணாத்த தெரிச்சு ஓடி இருக்காரு. ஒத்த கேள்விதான். அப்படி என்ன கேட்டாங்களா சொல்றேன். இன்னொன்னு என்னன்னா, நம்ம அக்கா தமிழிசை தெற்கு சென்னையில போட்டியாளரா இருக்காங்க இல்லையா, ஓட்டு கேட்டு போயிருக்கிறாங்க. கீழ இருந்து ஒரு கூட்டம் சங்கூதி இருக்கு, ஊ ஊ அப்படின்னு. நல்லா சகுனம்டாப்பா அப்படின்னு ஊரே கேலி பண்ணுதுங்க. அங்க அப்படி முடிஞ்சு போச்சா? இன்னொரு பக்கம் நம்ம பெரிய ஆளுக்கு, யாருக்கு, நம்ம ஜி மோடிக்கு ஐம்பத்தாறு இன்ச்சுக்கு ஆப்பு ஒண்ணு வைக்கப்பட்டிருக்கு. எப்படி? அறுநூறுக்கு மேற்பட்ட வழக்கறிஞர்கள் கடிதம் எழுதியிருக்காங்க உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதிக்கு. மோடியை வேடிக்கை பார்க்க முடியாது, முடிச்சு விட்டுருவோம் அப்படின்னு கடிதம். இதெல்லாம் பத்தாதுன்னு மோடிக்கு நெருக்கமான நண்பர்களாக இருக்கிற அமெரிக்காவும் ஜெர்மனும், மிஸ்டர் மோடி தேர்தலை ஒட்டி சட்ட ஒழுங்க கெடுத்திருக்கீங்க, மக்களை காவு வாங்குறீங்க, நேர்மையா நீங்க நடந்துக்கல அப்படின்னு கண்டனம் தெரிவிக்க மோடி கதறி இருக்கிறாரு. காவிகளுக்கு எதிரா இவ்வளவு நல்லது நடக்குதுன்னா பேசாம இருக்க முடியுமாங்க? அதை பேசியே ஆகணும்ல. நம்ம ஆட்டுல இருந்து ஆரம்பிப்போம். பலி கொடுத்து ஆரம்பிக்கிறதா நல்லா இருக்கும். அதுல என்ன தெரியுங்களா? ஆட்டுக்குட்டி நேத்து பூரா வாங்கி கட்டுச்சுங்க. உங்க போனா தேர்தல் ஆணையத்துல பத்திரத்தை வாங்கி பார்த்து எதிர்கட்சிகள்லாம் பல்லுலே குத்துறாங்க. இன்னொரு பக்கம் பயங்கர வைரல் ஆயிட்டு இருக்க, ஆடு தேராது ஆடு தேராது, ஆடை பலி கொடுத்துட வேண்டியதான் அப்படின்னு வைரல் ஆயிட்டு இருக்கு. ஜெயிச்சா கூட ஆட்டுக்குட்டிய டிஸ்மிஸ் பண்ற அளவுக்கு சட்டம் இருக்கு. ஆட்டுக்குட்டியோட நிலைமை அப்படிதான் இருக்கு. இப்படி ஒரு பாண்டுல வந்து நீங்க அபிடவிட் தாக்கல் பண்ணி நானும் மனு போட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னா புளிச்சுன்னு சட்டம் துப்பிரும். அதுல வேற நேத்து சிக்கி சீரழிஞ்சிருக்காரா? எல்லாம் முடிச்சுட்டு தெனாவட்டா வந்து பத்திரிகையாளரை சந்திச்சிருக்கிறாங்க. பத்திரிகையாளர்கள் கூட்டத்துல ஒருத்தர் தெரிச்சு ஓட விட்டுருக்காரு நம்ம அண்ணாமலையை. அப்படி என்ன நடந்துச்சு? பத்திரிகையாளர்கள் தமிழ்நாட்டுக்குள்ள இந்த சின்ன சின்ன யூடியூப் மத்தெல்லாம் வச்சு அடிச்சு அண்ணாமலையை ஓட வர்றது வழக்கமா வச்சிருக்குங்க. பெரிய பெரிய பத்திரிகையெல்லாம் காசை வாங்கிட்டு ஆஹ் அப்படின்னு இருக்கும். அப்புறம் முதலாளிகளுக்கு அப்படி விசுவாசமா கையை கட்டி நிற்கும். ஆனா யூடியூப் அப்படி யாருக்கு நிற்க வேண்டிய அவசியம் கிடையாது இல்லையா? அடிச்சு ஓட விட அப்படி ஒரு கேள்வியை கேட்டுவிட்டாரு ஒரு டிவிக்காரரு. அப்படி என்ன கேட்டாருன்னா, ஜி தங்க விலை ஐம்பத்தஞ்சாயிரத்தை தாண்டி போயிட்டே இருக்குங்க, தங்க விலையை குறைக்கிறதுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணுங்க. நீங்க போட்ட ஜிஎஸ்டி வரியில தான் தங்க விலை அங்க இருக்கு. பதினோரு பர்சன்டேஜா இருந்த தங்கத்தை பதினஞ்சு பர்சன்டேஜா இப்ப நீங்க மாத்திருக்கீங்க. நீங்க அதை குறைச்சீங்கன்னா ஒரு நாலு சதவீதமா குறைச்சா அஞ்சாயிரம் ரூபாய் ஜிஎஸ்டி குறையும். ஏழை எளிய மக்கள் நல்லா இருப்பாங்க சொல்லுங்க. அப்படித்தான் உம்பிட்டு கதை கேட்டா, அது உண்மையை கேட்டா, புள்ளி விவரத்தோட கேட்டா ஆடு புழுக்க போட ஆரம்பிச்சுட்டு கழிஞ்சிருச்சான். அப்புறம் சமாளிக்குது பாருங்க. அதெல்லாம் ஆட்டுக்கிட்டு தான் கத்துக்கணும். மாட்டிக்கிட்டாலும் சமாளிச்சு தப்பிப்பாரு. கூட ஒத்தாசைக்கு நம்ம அக்கா வானதி அக்கா வேற நிக்கிறாங்க. அவங்க வேற அப்படி இல்லலாம் இதெல்லாம் இப்ப கேட்கலாம் அப்படின்னாங்க. சரி, இந்த பக்கம் என்னடா ஆடு என்னடா சொல்லுதுன்னா, கோல்டு இம்போர்ட் பாலிசி பத்தி நிறைய பேசணும். ஆ கோல்டு இறக்குமதி பண்ற பாலிசி குறித்து விதிகளை குறித்து நிறைய பேசணும். சப்ளை அண்ட் டிமாண்ட் பத்தி பயங்கரமா பேசணும். அது தனிச்சு உட்காந்து பேசுவோம். ஓ ஆடு ரெண்டு வார்த்தையை வச்சுக்கிட்டு ஓடுற பாரு, கேட்கிறவெல்லாம் கேன பையன் மாதிரி இருக்கு உனக்கு. ஆ அது என்ன சப்ளை அண்ட் டிமாண்ட்ஸு பேசுவோமே. ஆ டிமாண்ட்னா என்னதுயா? தேவை. சப்ளைன்னா என்ன? தேவைக்கு ஏற்ப வழங்குவது, கொண்டு வந்து கொடுப்பது, உற்பத்தி செய்வது, மக்களுக்கு நுகர்வுக்கு கொடுப்பது. டிமாண்டுக்கு சப்ளைக்கு இப்படிதான் வித்தியாசம். டிமாண்ட் எவ்வளவு இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி சப்ளை கொடுத்தாகணும் மக்களுக்கு. தமிழ்நாட்டுல இந்தியாவினுடைய கல்ச்சர் நகைகளை பெண்களுக்கு கொடுப்பது. அப்படி நீங்க தானே மாத்தி வச்சிருக்கீங்க. பெண் குழந்தைகளுக்கு கல்வி கொடுக்கிறோமோ எல்லாமே நகையை கொடுக்கணும்னு சொல்லி வச்சிருக்கோமே. அப்ப டிமாண்ட் அதிகமா தான் இருக்கு, சப்ளை கம்மியா இருக்கனால தான் விலை ஏறுது. அப்ப சப்ளை கம்மியாகணும்னா என்ன செய்யணும்? இவ்வளவு டிமாண்ட் இருக்கு, அதுக்கேற்ற மாதிரி வரியை குறைக்கணும். ஏழை எளிய மக்கள் வீட்டுல பொம்பளை குழந்தைங்க இருப்பாங்க, அவங்களுக்கு நகை கொடுப்பாங்க. அதை நம்ம கல்ச்சரும் உருவாக்கி வச்சிருக்கோம். இந்த தெண்டை செலவுக்கு நமக்கு அவங்க செலவழிக்கணும். கொஞ்சம் குறைச்சோம்னா ஏழைப்பாழ வீட்டுல பொம்பளை பிள்ளைங்களுக்கு பிரச்சனை இல்லாம போகும், பெத்தவங்களுக்கு பிரச்சனை இல்லாம போகும் அப்படின்னு யோசிக்கிறவன் தான் அரசாங்கம். இல்ல நான் இதே ஆட்டுக்குட்டிகிட்ட கேட்கிறேன், வைரத்தோடைய வரி எவ்வளோ? வைரத்தோடைய வரியை எப்படி தெரியுமா குறைச்சார் ஜி?
ஏழு புள்ளி அஞ்சு சதவீதத்துல இருந்து அஞ்சு சதவீதமா குறைச்சிருக்காரு. ஆனா ஏழை வாழ வாங்குற தங்க நகையை குறைக்க மாட்டாரு, ஆனா வைரத்தை குறைப்பாரு. டிமாண்ட் அண்ட் சப்ளை பேசுனீங்களே மிஸ்டர் ஆட்டுக்குட்டி, வைரத்துக்கான டிமாண்ட் என்ன? பெரிய அளவுல டிமாண்ட் இல்ல. அப்புறம் கொஞ்சம் தான் பணக்காரன் வாங்குவான், ஏழை எளியவெல்லாம் வைரம்னு எழுதி போட்டு கிளம்பிடுவோம். அப்ப டிமாண்டு கம்மி. பணக்காரன் பெரிய பெரிய கோடீஸ்வரன் தான் வாங்குவான். அதுக்கு நீ எவ்வளவு விலை வச்சாலும் வரி வச்சாலும் வாங்குவான். ஆனா இங்க அப்படி இல்ல, டிமாண்ட் அதிகம். சாதாரண வீட்டுல கூட ஒரு மூக்குத்தித்தோட போட்டு கட்டி கொடுப்பாங்க பொம்பளை குழந்தைங்கள. அப்ப இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் இந்து மக்கள் மீது அக்கறையே இல்லாம இந்துக்களை கிள்ளுக்கிறையா வச்சுக்கிட்டு இந்து பெண்கள் ரொம்ப கேவலப்படுத்திக்கிட்டு உங்க கல்ச்சரை நீங்க உடைச்சுக்கிட்டு இருக்கீங்க. டிமாண்ட் அண்ட் சப்ளை பாடத்தெல்லாம் எங்கிட்ட நடத்தாதீங்க மிஸ்டர் ஆட்டுக்குட்டி, உங்களை விட எங்களுக்கு தெரியும். ஆ அப்படியே இந்த பக்கம் வந்தா தென் சென்னையில நம்ம அக்காவை பலி கொடுக்கணும்னு இறக்கி விட்டுருக்கானுங்க. ஏன் நிர்மலா சீதாராமனை இறக்குறது? முடிச்சு விட்டுருவாங்கன்னு தெரியும்ல. ஆனா யாரு பலிகடா? இந்த சூத்திர பயலுக பூரா பலிகடா. annamalai சூத்திரம் பலிகடா, அக்கா தமிழிசை சூத்திரச்சி பலிகடா. நல்லா தெளிவா இருக்கிறானுங்க. வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரை நிறுத்துறது அவர் தமிழ்நாட்டுக்காரர் தானே. நம்ம அம்மா நிர்மலா சீதாராமனை நிறுத்துறது அவர்களும் தமிழ்நாட்டுக்காரங்க தானே. ஏன்னா இது ரெண்டும் பூணூலு, இவங்க ரெண்டு பேரும் சூத்திராள். அதனால இதுங்களை பலியிட்டுட்டு அவங்கள பாதுகாத்துப்பாங்க. நியமன எம்பியா கொடுத்து அவங்கள பொத்துனாப்புல உள்ள அமைச்சரா வச்சுப்பாங்க. இதுங்க தான் போராடிட்டு கிடக்கணும். இது தெரியாத அரைவேக்காடுகள் தான் இந்த ரெண்டும். அதுல அக்கா போகும்போது ஊன்னு சங்கூதி இருக்காங்க. யாருடான்னு பார்த்தா வரவேற்கிறாங்களாம்மா. நம்ம ஆளுங்க பிடிச்சிட்டாங்க. ஆஹா, எங்க அக்காவுக்கு ஊதிட்டாங்கடா சங்கு, வரும்போதே தொடங்கும் போதே ஊதிட்டாங்கடா சங்கு, சகுனமே பக்காவா இருக்குடான்னு வச்சு கேலி பண்ணிருக்கிறாங்க. பாவம், சங்கு ஊதுறாங்களோ இல்லையோ, தேர்தல்ல தமிழ்நாட்டு மக்கள் அக்காவுக்கு சங்கு ஊதிடுவாங்க. அது தெரிஞ்சே மனசோட முழுசா தன்னையே அர்ப்பணிச்சு பலி கொடுக்க தயாரா இருக்கிறதா நம்ம அக்கா தமிழிசை. அர்ப்பணிக்கிறவங்க பலிகடா ஆகுறது சகஜம் தானப்பா. இன்னொரு பக்கம் அப்படியே வாங்க, அறநூறு லாயர்ஸ், இந்தியாவில் இருக்கிற முக்கியமான லாயர்ஸ், ரொம்ப பெரியவங்க, அனுபவசாலிகள், மக்களுக்காக இயங்குறவங்கன்னு அறுநூறுக்கும் மேற்பட்ட லாயர்ஸ், வழக்கறிஞர்கள் இந்தியாவினுடைய சுப்ரீம் கோர்ட்டினுடைய தலைமை நீதிபதியா இருக்கிற சந்திரசூட் அவர்களுக்கு கடிதம் எழுதியிருக்கிறாங்க. நலம் நலமறியாவல்ல, கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் அந்த கடிதம்லாம் கிடையாது. இந்தியாவின் ஜனநாயகத்தையும் இறையாண்மையும் காப்பாற்ற வேண்டிய வேலை வந்துருச்சு. இனி மௌனமாக இருந்தால் இந்தியா ஒன்றுமில்லாமல் ஆக்கப்படும். இந்தியாவின் நீதிமன்றங்களின் நீதிக்கு அச்சுறுத்தல் இருக்காங்க. அதான் முக்கியம். நீதிக்கே அச்சுறுத்தல். யார வேணாலும் தூக்கி உள்ள போட்டுக்கலாம், நீதிமன்றத்துக்குள்ள அவால வச்சுப்பா, அவங்க சொல்றதான் தீர்ப்பு. இது ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் என்ன ஓடுச்சு? சுப்ரீம் கோர்ட்டுடைய பார் கவுன்சிலுடைய தலைவர் ஆதிஷ் அகர்வால் அவர் என்ன பண்றாரு? நெருக்கடி கொடுக்குறாரு. ஒரு தீர்ப்பு ஒன்றிய அரசுக்கு எதிராக கொடுத்த உடனே எண்ணூத்தி இருபத்தஞ்சு கோடி வாங்கினதை முதல்ல வெளியே காட்டுறா அப்படின்னு சொன்ன உடனே கதறாரு. முர்மு அம்மா காப்பாத்துங்க, முருமம்மா தடை செய்யுங்க, சுயமா என்னடா நடக்குதுங்க? அப்புறம் பாத்தீங்கன்னா நிறைய வழக்கறிஞர்கள் காவிகளுக்கு ஜில்சா ஜிங்சா ஜிங்சான்னு அடிக்கிறவன் அவன் பூரா சேர்ந்துக்கிட்டு நீதிமன்றத்துக்கு அழுத்தம் கொடுக்குறான். இதுக்கு இப்படிதான் தீர்ப்பு வரணும், இதுக்கு இப்படி வரணும், இதை உடனே நிறுத்து, இதை உடனே ஆஃப் பண்ணு. ஏன்டா பதறீங்க, ஏன் கதறீங்க? ஏன்னா இந்தியாவுல நீதியை வாங்கி விடலாம் நம்புது ஒரு கூட்டம். ஆனா பெரும்பான்மை கூட்டம் என்ன நினைக்கு தெரியுமா? ஒருபோதும் நீதி விற்பனைக்கு இல்லை. நீதித்துறையினுடைய ஜனநாயகத்துக்கு சவால் விடுவதை போல இருக்கிறது இங்க சிலருடைய நடவடிக்கை. குழுவா சேர்ந்துகிட்டு நீதித்துறைக்கு அழுத்தம் கொடுக்கறாங்க. நீதித்துறையின் நீதிக்கே சவால்னா இனி பொறுக்க கூடாது, இனி பொறுக்க கூடாது, மௌனம் கலைக்க வேண்டும் நீதிமன்றம். அதனால் வெளிப்படையாக நீதிக்காக நின்று அடிக்கணும் நீதிமன்றம். அதுதான் எங்களுடைய வேண்டுகோள். இதை தயவு செய்து உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியான நீங்க சந்திரசூட் கையில் எடுங்க, நீதிக்கு ஒருபோதும் பங்கு வரக்கூடாது அப்படின்னு பயங்கரமான ஒரு கடிதத்தை அவருக்கு எழுதி அனுப்பி. இதுல பயந்துட்டாரு மோடி. இதுவரையும் பொத்துக்குள்ள மண்டையை வச்சு உட்கார்ந்து இருந்த மோடி இன்னைக்கு வெளிப்படையா பேசி நாங்க யோகியங்கள் தெரியுமா, நாங்கெல்லாம் ரொம்ப நல்லவங்க தெரியுமான்னு. இதுக்கு இடையில அமெரிக்காவும் ஜெர்மனும் ஜிய கந்த கந்தலா ஆகி சிப்ஸ் போட்டிருக்கு. அது என்ன மிஸ்டர் மோடி? ரெண்டு நாட்டினுடைய வெளியுறவுத்துறை ஒரே விஷயத்தை சொல்லுது. கெஜ்ரிவால் அவர்களினுடைய கைதுக்கு பின்பு மற்ற நாடுகள் வெளிப்படையா இந்தியாவை கண்டிக்க ஆரம்பித்திருக்கிறது. இது இந்தியாவுக்கே அசிங்கம், நமக்கெல்லாம் கேவலம். ஒரு வெளிநாட்டுக்காரன் நீ ஒழுங்காருடான்னு சொல்றது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் நமக்கு. நாம எவ்வளவு கேவலமான நிலைமையில இருக்கிறோம். அமெரிக்காவும் ஜெர்மனும் வெளிப்படையா சொல்றாங்க, உங்களுக்கு நீதி பரிபாலனை தெரியல, வெளிப்படைத்தன்மை இல்லை உங்களிடம், வெளிப்படையான விசாரணை தேவை. அதோட நீங்க எதிர்கட்சிகளுடைய அக்கௌண்ட்டை பூரா ஃப்ரீஸ் பண்றீங்க. தேர்தலை ஒட்டி இப்படி நடப்பது நீதிக்கு அவதூறு, ஜனநாயகத்திற்கு ஏற்புடையது இல்லை என்று ரெண்டு நாடும் சொல்லியிருக்கு. இது ஜனநாயகம் இல்லைங்க. எதிர்கட்சிக்கார அக்கௌண்ட்டை முடக்கிற, எதிர்கட்சிக்காரங்களை கைது பண்ணி உள்ள போற, சட்டப்படிதான் அதெல்லாம் நடக்குதா? வெளிப்படைத்தன்மையோட நடக்குதா? ஜனநாயகம் காப்பாற்றப்படுதா அப்படின்னு அடுக்கடுக்கா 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 கேள்வி. திணறி போயிட்டாப்புல நம்ம ஜி ஐம்பத்தாறு இன்ச் மோடி. நீங்கள் எல்லாம் என் நட்பு நாடுகள், நீங்கள் என் நாட்டின் உள் விவகாரங்களில் தலையிடுகிறீர்கள். ஏ அதெல்லாம் வேற ஆள்கிட்ட வச்சுக்கலான்ட்டாங்க. அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறையினுடைய தூதரை கூப்பிட்டு மிரட்ட ட்ரை பண்ணிருக்காங்க. ஆனா அதெல்லாம் நான் கேட்க முடியாது. நீ பண்ணது தப்பு, நல்லபடியா வெளிப்படையா நடத்து, நீதியை வெளிப்படையாக காட்டு, வெளிப்படைத்தன்மையோட அரசியல் பண்ணு, அன்னைக்கு நாங்க பேசிக்கிறோம், ஜனநாயகம் அன்றைக்கு வென்றதுன்னு சொல்லிக்கிறோன்ட்டு கிளம்பிருச்சாங்க. அங்க அசிங்கப்பட்டதான் மிச்சம். அமெரிக்காவும் மற்ற நாடுகளும் இன்றைக்கு இந்தியாவை நோக்கி விரல் நீட்ட ஆரம்பித்திருக்கிறது. இது இந்தியாவினுடைய ஜனநாயகத்துக்கு பெருத்த அவமானம். ஆக ஒரு பக்கம் ஆட்டுக்குட்டி அடி வாங்குது, இன்னொரு பக்கம் எங்க அக்கா தமிழிசை, இன்னொரு சூத்திரனா இருக்கக்கூடிய நம்ம ஐயா ஐம்பத்தாறு இன்ச்சு மோடி மூஞ்சிலே பஞ்சு வாங்குறாரு. ஆக சூத்திரங்க அடி வாங்குவாங்க, பார்ப்பாங்க, பொத்து நாப்புல பதவியில இருப்பானுங்க. இதை தெரியாத இந்த முண்டங்களை நம்ம என்ன சொல்றது?